மாணவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்கள் கூட நம்ம அநேகத்தில் நம்ம யோசிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை குறித்து கடவுள் என்ன வச்சிருக்காரு, என்னை குறித்து என்ன திட்டம் இருக்குது, என்னை குறித்து நோக்கம் இருக்கா, அல்லது நான் வந்ததே இந்த பூமிக்கு சும்மா ஏதோ வந்தோம் சாப்பிட்டோம் செத்தோம் போனோம் அப்படின்னு இருக்கா அப்படின்னு குறித்து நம்மளை குறித்து யோசிக்கிறோம். அப்படி தான் நாங்கள் சில சமயம். ஆனால் சிலர் வந்து ஒரு கோலை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்குவாங்க, நம்முடைய வாழ்க்கை இதுதான், கடவுள் நம்மளை இப்படித்தான் தெரிந்தோன்னா. ஆனால் பலருக்கு வந்து அது நம்ம தன்னை குறித்து தெரியறதே இல்லைங்க. என்னைக்கு ஒரு மனுஷன் தன்னை தெரிந்து கொள்கிறானோ, தனக்கு ஒரு நோக்கம், தனக்கு ஒரு திட்டத்தை கடவுள் கொடுத்துருக்காருன்னு சொல்லி புரிந்து கொள்கிறானோ, அன்னைக்கு பார்த்தா அவனோட பாதை வேகமாக போகுங்க. அவனோட லைஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும், சந்தோஷமாக போகுங்க. ஓகேங்க. அப்போ நம்மளை குறித்து கடவுள் வச்சிருக்க நம்முடைய நம்மேல் வச்சிருக்க தீர்மானம், திட்டம், நோக்கம், இதை நம்ம எப்படிங்க அறிஞ்சு கொள்வது? இங்கே பாருங்களேன், ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தில் பவுல் வந்து ஒரு சொல்கிறாருங்க, தன்னை குறித்து தான் வந்து அதாவது அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்றாரு, தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனும்னு சொல்றாருங்க. அதாவதுங்க, அழைப்புங்கிறது வந்து அப்போஸ்தலர்கள் யார் யார் 12 பேர் மட்டும் இல்லை, அவங்களும் அந்த கேங்கில் இவரும் இருக்காராம், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அப்போனா, அப்படிதானுங்க. அந்த ஃபர்ஸ்ட் லெவல் லீடர்ஸ் எல்லாம் அப்போஸ்தலருங்கிறோம், அப்படிதானுங்க. அப்போ அந்த லெவலில் நான் இருக்கிறேன், அதுக்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. எனக்குன்னு நான் அதில் அழைப்பில் நான் இருந்தாலுமே எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் காலிங் இருக்குது. அது என்னன்னா, எல்லா இடங்களுக்கும் மிஷினரியாக போய் சுவிசேஷம் அறிவிக்கிறது. யார் இதுவரைக்கும் இயேசுவை அறிவிக்காத இடங்கள்ல முதல்ல நான் இயேசுவை அறிவிக்கும்படியா நான் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், அது என் மேலே விழுந்த நோக்கம்னு சொல்கிறாருங்க. ஏன்னா அவர் அது ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டாக அந்த ஊழியத்தை அவர் செய்கிறாருங்க. அவர் இருந்தார் எருசலேமில் கொஞ்ச நாள் இருந்தார். ஆனால் தன்னோட நோக்கத்தை தெரிந்து கொள்ளும்படி, தன்னை தேவன் யார், தன்னை எப்படியெல்லாம் பயன்படுத்த போறாருங்கிறத அவர் தெரிந்து கொள்ளும்படி அரேபிய தேசத்துல 3 வருஷம் தேவனுடைய சந்நிதியில் காத்திருந்து அந்த ஊழியத்தை வந்து அவர் எடுத்துக்கொண்டாருங்க. சரிங்க, இன்னைக்கு பவுலோட காரியத்தில் தெரியுது 2 காரியம்னு. அப்போ நமக்கு எப்படி அப்படின்னு நம்ம யோசிக்கலாம், அப்படித்தானங்க? இதை கேட்குறவங்களுக்கு சொல்கிறேங்க, நமக்கு எல்லாருக்குமே அழைப்பு இருக்குங்க. எப்படின்னு கேட்டால், தேவனுடைய பிள்ளையாகும்படி, தேவனுக்காக வாழும்படி, தேவனுடைய சாயலை இந்த பூமியிலே வெளிப்படுத்தும்படியா, தேவன் இந்த பூமியில எப்படி வாழ்ந்தாரோ அதே போல கிறிஸ்துவை போல இந்த பூமியில வாழும்படியா நமக்கு எல்லாருமேலே ஒரு அழைப்பு இருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட, அதாவது ஒரு ஸ்பெஷல் காலிங் இருக்குதுங்க. எப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே இருக்குதுங்க. எப்படி 5 விரல் ஒரே மாதிரி இருக்காது, அப்படிதானங்க? அதே மாதிரி நம்மளோட கைகள் இருக்க ரேகைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர், இது வரைக்கும் உலகத்தில் எத்தனை ஜனங்கள், கோடி ஜனங்கள் பிறந்திருக்காங்க, போயிருக்காங்கல்ல, யாருதுமே ஒருத்தரோட ஒருத்தருக்கு கிடையவே கிடையாதாங்க. அப்படி ஒரு வித்தியாசத்தை, ஒரு ஸ்பெஷல் படைப்பாதே கடவுள் நம்மளை படைச்சிருக்காராங்க. ஆமாங்க. அப்போ நமக்குன்னு என்னங்க ஸ்பெஷல் நோக்கம் இருக்குது? நமக்குன்னு என்னங்க ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட நோக்கம் இருக்குது? ஒரு சிறப்பு நோக்கம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுக்குள்ளே தாங்க இருக்குது. அது என்னன்னு கேட்டால் அவங்களோட விருப்பங்க. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் பழைய ஏற்பாட்டில் பெசலெயேல்னு ஒருத்தரை குறித்து படிக்கிறோம், அப்படி தானேங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவர் தனக்குள்ளே அவருக்குள்ள ஒரு விருப்பம், அழகழகாக ஆர்ட் பண்ணுறது. அது தேவன் என்ன செய்தார், தன்னோட சபையில் அந்த அழகாக யூகிச்சு செய்யும்படியா, அந்த கூடாரத்தை அழகுபடுத்தும்படியா, அழகான விதத்தில் அது வடிவமைக்கும்படியா அதை அவர் பயன்படுத்தினாருங்க. அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த இன்ட்ரெஸ்ட் அவருக்கு வந்துருங்க. இன்றைக்கி ஒரு ஒரு பிள்ளைங்களையும் நம்மளோட பிள்ளைகளை கவனிச்சு பாருங்களேன், நம்ம போய் சில நோக்கங்களை வந்து திணிக்கிறோம். ஏ நீ இப்படியாக அப்படியாக, அது வேறங்க, அப்படி வந்து முடியாது. ஆனால் அதுகளுக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இப்படி ஆகணும், நான் இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் அது பெர்த்துலேருந்தே வருங்க. அதுலேயும் கடவுளுடைய காரியங்களை சில சமயம் கடவுள் அதில் ரொம்ப சைன் பண்ண வைக்கணும்னா அவங்க அதுக்கான விதத்தில் தகுதி பண்ணப்படுறாங்க. பாருங்களேன், பவுல் பார்த்தீங்கன்னா அவன் வந்து கபாலியலுடைய பாதத்திலிருந்து வேதத்தை கற்றறிந்திருந்தானா. அதனால தான் அவனுக்கு பயங்கர லிட்ரேட்டாக இருந்தான். அதனால தான் அவன் வேறு வேறு ஊர்களுக்கு போக முடிஞ்சிச்சு. பேதுருனால அவ்வளோ தூரம் போய் சைன் பண்ணியிருக்க முடியாது, அப்படிதான் நாங்கள். ஆனால் கடவுள் இந்த பவுலா மேலே அப்படி ஒரு விசேஷத்த கிருபை இருக்கிற வச்சிருந்ததுனால தான் அவன் சிறு வயதுலேருந்தே அந்த பாதையில் அவன் நடத்தப்பட்டாங்க. அதே மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் கடவுள் வேறு வேறு தாளந்துகளை, வேறு வேறு கிருபைகளை வச்சுருக்காருங்க. அதுக்கு நேராகவே நம்மளை நடத்துறத பார்க்குறோம். இது எப்படி நமக்குள்ளேருந்து வெளியே வரும்னா, நம்ம நாமே கடவுளுக்கு விட்டு கொடுக்கும் போது தாங்க. நம்ம கடவுளோடு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம தேவன் நம்மளை குறித்து வச்சிருக்க நோக்கத்தை புரிஞ்சு கொள்ளலாங்க. எப்படி பவுல் வந்து ஆண்டவரை தெரிந்து கொண்ட உடனே அவன் போய் அரேபி தேசத்தில் போய் என்ன செய்தானா, 3 வருஷம் உட்காந்து தேவ சந்நிதியில் உட்காந்துருந்தானா. தான் யார், நீங்கள் கொடுத்த அழைப்பு ஓகே, இப்போ நான் என்ன செய்யணும் உங்களுக்காக ஸ்பெஷலான்னு. அப்போ கடவுள் அவனுக்குள்ளே இருந்த அந்த அந்த ஸ்பெஷல் கேரக்டர், ஸ்பெஷலாக அவனுக்குன்னு வச்சுருந்த அந்த காரியத்தை வெளிப்படுத்தி அவனை ஒவ்வொரு ஊருக்காக கொண்டு போனாராங்க. இன்றைக்கி நம்ம நினச்சிக்கிற ஊழியம் மட்டும்தான் நம்ம மேலே அப்படின்னு நெவருங்க. அப்படி என்றைக்குமே நினைக்காதீங்க. சுவிசேஷம் அறிவிக்கிறது வந்து எல்லாரும் மேல் விழுந்த கடமைங்க. அது எல்லாரும் செய்யணும். ஆனால் அது எப்படி எப்படி செய்யணும். இப்போ பவுல் வந்து மிஷினரியாக போனார், அவருக்கு அது மேலே விழுந்தது. இப்போ நீங்கள் ஒருவேளை டீச்சராக இருக்கலாம். அது இந்த வேலையின் மூலமாக நீங்கள் இயேசுவை வெளிப்படுத்தணுங்க. அதுதாங்க அவங்களோட ஸ்பெஷல் காலிங். ஒருவேளை நீங்கள் டாக்டராக இருக்கலாம். அப்போ அந்த வேலையில் இயேசு வந்து ஒரு டாக்டராக இருந்தார்னா எப்படியெல்லாம் ஊழியம் செய்திருப்பார், அதே ஊழியத்தை நீங்கள் செய்யணுங்க. அந்த டாக்டருங்கிற ப்ரொஃபஷனல் மூலமாக நீங்கள் உங்களுடைய ஸ்பெஷல் டேலண்ட்டை கடவுளுக்காக வெளிப்படுத்தணுங்க. அதுதாங்க உங்கள் மேலே விழுந்திருக்க அந்த ஸ்பெஷல், அதாவது ஸ்பெஷல் காலிங்கிறது, விசேஷித்த அழைப்புங்கிறது. இதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிஸ்னஸ்மேனுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பணம் நீங்கள் அதிகமாக சம்பாதித்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணுங்க. அதுக்கான அழைப்பு உங்கள் மேலே இருக்குதுங்க. அதாவது இப்போ சாதாரணமாக பொதுவான காலிங்க நான் சொன்னேன், இது வந்து ஸ்பெஷல் காலிங். எல்லாரும் பிஸ்னஸ் ஆக முடியாது, எல்லாரும் பிஸ்னஸ் மேன் ஆக முடியாது, எல்லாரும் டீச்சர் ஆக முடியாது, எல்லாரும் டாக்டர் ஆக முடியாது, எல்லாரும் வக்கீல் ஆக முடியாது. எல்லாரும் யார் யாருக்கு எந்தெந்த அழைப்போ, ஒரு வீட்டில் ஒரு சமையல் பண்ணுறவங்களுக்கு கூட அவங்களுக்குன்னு தனி அழைப்புங்க. அவங்க தன்னோட வேலைகள் நிமித்த கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம கடவுளுக்காக நம்ம அர்ப்பணிச்சு, அதாவது நம்முடைய காரியங்களை அறிந்து கொள்ளணும்னா நம்ம தேவ பிரசன்னத்துல அதிகமாக உட்காரணுங்க. அவரோட உட்காரும்போது நமக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கார் பார்த்தீங்களா அந்த ஸ்பெஷல் டேலண்ட்டு, அது நமக்குள்ள இருந்து வெளியே வர்றதை பார்க்கலாங்க. தேவனுடைய பிரசன்னம் வந்து ஒரு மலை மாதிரிங்க. அந்த மலை என்ன செய்யுதுன்னா நமக்குள்ள பெய்ய பெய்ய நமக்குள்ள இருக்க விதை இருக்கு பார்த்தீங்களா, அழைப்பு, அதாவது ஸ்பெஷல் டேலண்ட்டு, அது வேகமாக வளர ஆரம்பிக்குங்க. அது நமக்குள்ள வெளிப்பட ஆரம்பிக்குங்க. சிலருக்கு வந்து அதிகமாக நல்லா பாடுவாங்க. அந்த பிரசன்ஸில் உட்காரும்போது அந்த டேலண்ட்டை கடவுள் உலகம் முழுவதும் கொண்டு போகிறத பார்க்கலாங்க. நீங்கள் அவரோட பிரசனஸில் அமர்ந்து அவரோட வேதத்தை வாசித்து அவரோடு இணைஞ்சு செயல்பட்டு பாருங்களேன், அந்த ஸ்பெஷல் காலிங், அந்த சிறப்பான அந்த அழைப்பு உங்களுக்குள்ளேருந்து வெளியே வர்றதை பாருங்கள். யாருக்குமே இது இல்லை, ஸ்பெஷல் காலிங் இல்லை, இந்த நோக்கம் இல்லைன்னு சொல்லி ஒரு மனுஷன் கூட இந்த பூமியில் இல்லைங்க. தேவன் எல்லாரையும் ஒரு பர்டிகுலர் நோக்கத்தோட தாங்க அந்த பூமிக்கு அனுப்புகிறாரு. அதை நிறைவேற்றி அந்த மனுஷன் திரும்பணும்னு அவர் விரும்புகிறாருங்க. எனவே இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணிங்க. ஏசப்பா, எனக்கு நீங்கள் கொடுத்துருக்க நோக்கத்தை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன், அந்த நோக்கத்தில் நான் செல்லணும் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இதில் இன்னொன்று சொல்கிறேங்க, நீங்கள் சரியான பர்பஸில் செல்லும்போது அதில் அந்த பாதை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்களோட நோக்கத்தில் நீங்கள் செல்லும்போது அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதை செய்வீங்க, ஆசையாக செய்வீங்க, விருப்பத்தோடு செய்வீங்கங்க. நீங்கள் அது இல்லாமல் பணம் அல்லது புகழ் இதுக்காக வேறொரு நோக்கத்தில் வேறொருடைய காரியத்தில் நீங்கள் போகும்போது என்ன ஆகுதுன்னா அது உங்களுக்கு உங்களுடைய மனசுக்கு அது சரியான திருப்தியை கொடுக்காதுங்க. இதுவே நீங்கள் உங்களுடைய காலிங்க கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. சரிங்க, இந்த காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். ஏசப்பா, ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஸ்பெஷல் காலிங் கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நன்றி. நீங்கள் கொடுத்துருக்க அந்த காமன் அழைப்பில் வரும்போது தகப்பனே, இந்த ஸ்பெஷல் காலிங்கை எங்களுக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வர்றீங்க. எனவே இதை கேட்குற ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையை இந்த காரியங்களுக்கு அர்ப்பணிக்க, ஆண்டவர் தங்களுக்குள் ஆண்டவரே நீங்கள் வச்சிருக்க நோக்கத்தை அறிந்து கொள்ள அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்களோட கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி, இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென்.